வாழ்வில் வெற்றி காற்றை மட்டுமே சுவாசிக்கும் நண்பர்களே, நல்லவர்கள், அதை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்களோட நான் பேச போகிறேன். கோயம்புத்தூரில் ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு காலேஜில் அதுவும் ஒன்று. ஒரு ரெண்டு நாள் ஒர்க் ஷாப்பு. ஒருத்தொருத்தருமே வந்து என்னென்ன திறமைகளை அறிஞ்சிட்டு வளர்த்துட்டு வந்தால் வாழ்க்கையில் சிறக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கான்டெக்ஸ்டில் சப்ஜெக்டில் போயிட்டுருக்கு. இந்த ட்ரைனிங்குடைய ஒரு போர்ஷன் வந்து நல்லவங்களை எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படிங்கிறது தான். ஸோ அதை வந்து இன்றைக்கி நான் உங்களோட பேச போகிறேன். ஸோ அதை நீங்கள் கற்றுக்கும் போது உங்களுக்கு உங்களை சுற்றி நல்லவங்களே வச்சுட்டிங்கனாக்கா life will be beautiful. So இன்றைக்கி வந்து புக்கு படிக்கிறது அப்படிங்கிறதே வந்து ரொம்ப ரேராக போயிட்டுருக்கிற சுச்சுவேஷனில் டிவியும் சரி சினிமாவும் சரி மாணவர்களை குறிப்பாக ஆசிரியர்களோட அந்த நட்பு இருக்கு இல்லையா, அந்த relationship between the student and the professors and teachers, அவங்க என்ன மாதிரி நட்புறவில் இருக்காங்க அப்படின்னு அவங்க வந்து அதை காட்சிப்படுத்துகிற விதம் வந்து கவலை கொள்கிறதா தான் இருக்குது. இப்போ காமெடி அப்படிங்கிற பேரில், காமெடின்ற போர்வையில் டீச்சர்ஸை வந்து அவமானப்படுத்துறது, மாணவன் வந்து ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது அதுதான் அப்படிங்கிற மாதிரி போதிக்கிறாங்க. ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்னா இப்படித்தான் டீச்சர்ஸை இன்சல்ட் பண்ணணும், இப்படித்தான் பஸ்ஸில் தொங்கிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்து காட்சிப்படுத்துகிறாங்க. இப்போ காலேஜுக்கு வரும்போது ஆயுதங்கள் அறிவாளெல்லாம் எடுத்துகிட்டு வரானுங்க. இப்போ ஆயுதங்களெல்லாம் எடுத்துகிட்டு வர்றது வந்து வீரத்தோட வெளிப்பாடு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு ப்ரொஜெக்ஷன் இன்றைக்கி இருக்குது. அது வந்து நிறைய மாணவர்கள் இப்போ அதெல்லாம் பார்த்துட்டு இப்போது க கத்தி கட்டையெல்லாம் எடுத்துகிட்டு தான் காலேஜுக்கு வரான்ற மாதிரியான யதார்த்தம் நம்ம பேப்பரில் நியூஸில் நம்ம பார்க்குறோம். பஸ் டே அப்படிங்கிற பேரில் ஒரு ஒரு மாணவர்களும் பண்ணுற கூத்து வந்து பார்த்திங்கனாக்கா அந்த பஸ்ஸில் கூட ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிற மற்ற ஆட்கள் எல்லாரையும் மற்ற பயணிகள் எல்லாரையுமே வந்து சங்கடத்தில் ஆழ்த்துற மாதிரியான ஒரு விஷயங்களாக தான் இருக்குது. ட்ரக்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு நிறைய மாணவர்களுடைய பேக்கில் புக்கு இருக்கோ இல்லையோ ட்ரக்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான இருக்குது. ஸோ அப்போ அவனுடைய பேக்கை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவனுடைய பேகும் குப்பையாக தான் இருக்குது, அவனுடைய மனசும் குப்பையாக தான் இருக்குது. இப்போ அதை கண்டிக்க வேண்டிய பெற்றோர் என்ன பண்ணுறாங்கன்னா கண் இருந்தும் குருடர்களாக இருக்காங்க. தன் பையனை கண்டிக்கிறதுக்கு எந்த பேரண்ட்ஸுமே தயாராக இல்லை. தண்டிக்க துணிகிற ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னாக்கா பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆசிரியர்கள் வந்து தண்டனைக்கு சிக்கிற தனியாளாக மாறிடுறான். இப்போ என்னாச்சுன்னாக்கா என் பையனை நீ எப்படி நீ திட்டுவே, என் பையனை நீ எப்படி அடிப்பேன்னு சொல்லி ப்ரொஃபஸர்ஸ் மேலேயும் டீச்சர்ஸ் மேலேயும் கேஸ் கொடுக்குற அளவுக்கு இன்றைக்கி வந்து சமுதாயம் டோட்டலாக மாறி இருக்குது. இப்போது மாணவன் கொடுக்குற ஃபீஸு முக்கியமாக, இல்லை நல்லதை போதிக்கிற ப்ரொஃபஸர்ஸ் முக்கியமாக, இல்லை அந்த மாணவனை மாண்புமிகு ஆக்க விழையிற மாண்பு முக்கியமாக அப்படிங்கிற குழப்பத்தில் தான், நிராதரவான நிலையில் தான் நிறைய நிர்வாகம் இருக்குது. எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இந்த மூணை எப்படி பேலன்ஸ் பண்ணுறதுன்னு தெரியாத கன்ஃபியூஷனில் தான் இருக்காங்க.
அங்கங்கே சில குரல் வந்து ஆசிரியர்களுடைய தரத்தை, குவாலிட்டி ஆஃப் the professors சீர்தூக்கி பார்க்க சொல்கிற சிந்தனைகள் சிதறல்களாக இருக்குது. இப்படி மொத்த கடலும் சேராக கலங்கி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் மொத்தமே சரி, அதாவது எஜுகேஷன் இன்ஸ்டியூஷன் சரியில்லை, ப்ரொஃபஸர்ஸ் சரியில்லை, மாணவர்கள் சரியில்லை, மேனேஜ்மெண்ட்டு சரியில்லை, இந்த மாதிரி எல்லாமே வந்து சேராக கலங்கி இருக்கிற சுச்சுவேஷனில் நீங்கள் முத்தெடுக்கிறது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டுமே விடுங்க, குறைந்தபட்சம் ஒரு நல்ல மீனை, நல்ல மாணவர்களை இந்த சமூகம் எப்படி பெறப்போகுது அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. நல்லவங்களா எப்படி அவங்க வெளியில் வரப்போகிறாங்க? இந்தியாவோட எதிர்காலம் மாணவர்கள் கையில் அப்படின்னு மேடைக்கு மேடை பேசிகிட்டு இருக்காங்க. மாணவர்களுடைய கையில் என்ன அப்படிங்கிற யதார்த்தத்துக்கு விடை தெரிஞ்சவங்க சொல்கிற விளக்கங்கள் கூட இன்றைக்கி விமர்சனத்துக்கு ஆளாகிற விதண்டாவாதம் தான் நடந்துட்டுருக்கு. ஸோ அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் சமூ சரியான பாதையில் தான் சரியான பாதையில் தான் இந்த சமூகம் போயிட்டுருக்கா. உன் நண்பனு காட்டு, நீ யாருன்னு நான் சொல்கிறேன் அப்படிங்கிற கூற்றுக்கு எத்தனை மாணவர்களால் தன்னுடைய நட்பு வட்டத்தை பட்டியலிட முடியும்? ஏனோ எனத்தோட பணம் பணத்தோடங்கிற மாதிரி நம்மளுடைய இன்னைக்கு நிலைமை, நாம் இப்போது வச்சிருக்கிற நண்பர்களுடைய பிரதிபலிப்பு, ரிஃப்ளெக்ஷன், நாளைய நம் வாழ்வு இனி நாம் கொள்ள போகும் நண்பர்களுடைய பிரதிபலிப்பு. ஸோ இப்போ உன் கையில் என்ன இருக்குது, ஃப்யூச்சரில் இன்னும் என்னெல்லாம் நம்ம கையில் நமக்கு கிடைக்க போகிறது. ஸோ நம்மளுடைய நண்பர்கள் நல்லவங்களா அப்படிங்கிறது இருக்கட்டும், முதல்ல நாம் நல்லவங்களா அப்படிங்கிற ஒரு செல்ஃப் எவாலுவேஷன் வந்து ஒரு ஒரு மனுஷனுமே எடுக்க வேண்டிய சுச்சுவேஷனில் தான் இன்றைக்கி வந்து சமுதாயம் இருக்குது. மகாபாரதத்தில் நல்லவங்க பக்கத்தில் தான் நான் இருப்பேன் அப்படின்னு கண்ணன் சொன்னான். இப்போ கண்ணனையும் காணும் நல்லவனையும் காணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் தான் இருக்குது. ஸோ நல்லவங்க, நல்லவர்கள் உங்களுடைய வாழ்வுக்கு வழி சொல்லும் வழிகாட்டிகள். நல்லவர்கள் துவண்டு விழும்போது தோள் கொடுப்பவர்கள். நல்லவர்கள் அக்கறையை வெளிப்படுத்தும் அகல் விளக்குகள். நல்லவர்கள் ஆலோசனை வேண்டின் கலப்படம் இல்லாமல் கருத்து சொல்பவர்கள். நல்லவர்கள் கோபத்தை நெஞ்சில் வைக்காமல் வார்த்தைகளில் மட்டுமே வடித்து சொல்பவர்கள். ஸோ நல்லவர்களை அடையாளம் கண்டாக வேண்டிய கட்டாயத்தில் தான் நம்மளுடைய கால்கள். எப்படி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லவங்களை எப்படி ஐடென்டிஃபை பண்ண முடியும்? ஓகே, இந்த சமுதாயத்துக்கு தொண்டு செய்பவரா உங்களுடைய நண்பர்கள்? குவாலிஃபிகேஷன் சொல்கிற கேரக்டரைசேஷன்ஸ், இந்த சமுதாயத்துக்கு தொண்டு செய்கிறா, அதாவது சர்வீஸ் பண்ணுறேன், சொசைட்டிக்கு சர்வீஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாளா, இல்லை தொண்டு சேவை அப்படிங்கிற போர்வையில் தனக்கும் தன்னோட குடும்பத்துக்கும் சொத்து பணம் புகழ் சேர்த்துட்டு இருக்கிற பர்சனாலிட்டியாக இருக்காங்களா? இந்த மாதிரி இருக்கிறவங்க நல்லவங்களா? எல்லாத்துக்குமே உங்களை எதிர்பார்க்குறாங்களா? அதாவது அலைக்கடல் என ஆர்ப்பரித்து வா, அறிவாயுதம் ஏந்தி வா அப்படின்னு அவங்க நடத்துகிற விழாக்கும் அவங்க நடத்துகிற போராட்டத்துக்கு உங்களை இன்வைட் பண்ணுறாங்களா? இல்லைன்னா விழி சிந்தும் கண்ணீரை துடைக்க தன்னுடைய விரல்களை தருபவரா? ஸோ உங்களை போராட்டத்துக்கு கூப்பிடுறாங்களா என்ன, இல்லை உங்களுக்கு வேணுங்கிறத செய்கிறாங்களா? அது அவங்க நல்லவங்களா அப்படிங்கிற கேரக்டர்ஸில் வராங்களா அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். உங்களுடைய சிக்கலான நேரத்திலேயுமே நீங்கள் முழுசும் நம்புறவங்களா அவங்க இருக்காங்களா? உங்களுடைய மனசில் இருக்கிற சுமையை இறக்கி வைக்கிற இடமா தன்னுடைய இதயத்தை தருவங்களா இருக்காங்களா? இல்லை நீங்கள் இறங்கி வந்ததுக்கப்புறமா டே நான் கயிறு கிடையாதுடா பாம்பு தான் அப்படின்னு உங்களை பாதாளத்தில் தள்ளுறவங்களா இருக்காங்களா? ஆற்றுல இறங்கின பின்னாடி தான் இவன் மண் குதிரை அப்படின்னு என் மண்டைக்கு புரிஞ்சுது அப்படின்னு உங்களை புலம்ப வைக்கிறவங்களா அப்படின்றத நீங்கள் பாருங்கள். எப்போவுமே நகைச்சுவையாக இருப்பாங்களா? நீங்கள் சோகத்தோடு போனால் கூட உங்களை ஒரு நிமிஷத்தில் மனசு மாற்றி, அச்சா உங்களோடது ஃபுல்லாக மகிழ்ச்சியில் உங்களை அப்படியே மாற்றி நான் இருக்கேன்டா கவலைப்படாதே, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெயிப்போம் அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை ஊட்டுறவங்களா? உங்களால் ஈஸியாக தொடர்பு கொள்ள முடிஞ்சவங்களா அவங்க இருக்காங்களா? கவலையோடு இருக்கிறவங்களுக்கு இவரை பார்க்க முடியலையேங்கிற இன்னொரு கவலையும் ஏற்றி விடாமல் காலத்தில் செய்த உதவி பெரிது அப்படின்னு வள்ளுவர் சொன்னதை போல உங்களுக்காக உங்கள் வீட்டு வாசலில் வந்து நிற்கக்கூடிய ஆளா? இந்த அஞ்சு கேள்விக்கு விடை தேடுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அரிதாரத்துக்கு பின்னாடி இருக்கிற அடையாளம் உங்களுக்கு புலப்படும். சரி, நல்லவனுக்கான அடையாளம் என்ன? ஒரு மனுஷனுடைய செயல்களே அவனோட மொத்த அடையாளம். Yes, they do physically, verbally, mentally only good actions. நல்லதை மட்டும்தான் அவங்க செய்வாங்க. எண்ணம், சொல், செயல் எல்லாத்துலேயுமே நல்லதை மட்டுமே செய்கிறவங்க நீங்கள் நல்லவங்க அப்படின்னு வச்சுக்கலாம். குட் ஆக்ஷன் மென்டலி, நல்ல எண்ணம். மற்றவங்களுடைய பொருளுக்கு ஆசைப்பட மாட்டாங்க. நல்லவங்க யாருன்னா அவங்க மற்றவங்களுடைய பொருளுக்கு ஆசைப்பட மாட்டாங்க. அப்போ துரோகம் செய்யாத வட்டம் உங்களுக்கு இருக்கும். கோபப்படாமல் இருப்பாங்க. ஸோ உங்களுடைய நட்பு மேலே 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 வேர் விட்டு வளரும். உங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த விதமான மனத்தாங்களும் டிஸ்பியூட்ஸும் வராது. சரியாக சிந்திப்பவர்கள், உங்களுக்கு சரியான அட்வைஸை சின்சியராக உண்மையாக கொடுப்பாங்க. இவங்களுடைய ப்ரெசன்ஸில் இவங்களோட துணை உங்களுக்கு இருக்கும்போது நீங்கள் எந்த விதமான லட்சியமாக இருந்தாலுமே ஈஸியாக நீங்கள் வந்து அடைய முடியும். குட் ஆக்ஷன்ஸ் வெர்பலி, சொல், பொய் சொல்ல மாட்டாங்க, நேர்மையாக இருப்பாங்க. பொய் சொல்லி உங்ககிட்ட கடன் வாங்க மாட்டாங்க, உங்களை பற்றி வதந்தி பரப்ப மாட்டாங்க, உங்களுடைய உங்களை மாய வலையில் விழ வைக்க மாட்டாங்க.
தப்பான விஷயங்களை நன்மை அப்படின்னு சரின்னு உங்களை நம்ப வைக்க மாட்டாங்க. கோல் சொல்லி பிரிக்க மாட்டாங்க. ஸோ இப்போ உங்களுடைய நட்பு வட்டம், உறவினர் வட்டம், தொழில் வட்டம் எல்லாமே எப்போவுமே நல்ல சிந்தனை வட்டமாகவே ஆரோக்கியமாக இருக்கும். இவங்களால் அது வந்து மேலும் பலப்படும். நீங்கள் வாழ்க்கையில் இன்னும் மேலே உயர்வீங்க. குட் ஆக்ஷன் ஃபிசிக்கலி, செயல், அவங்க எப்படி உங்கள்கிட்ட செயல்பட போகிறாங்க, அன்பாக இருப்பாங்க, முரட்டுத்தனமாக மூர்க்கத்தனமாக இருக்க மாட்டாங்க, இரக்க குணத்தோடு இருப்பாங்க, சட்டத்துக்கு உட்பட்டு இருப்பாங்க. நல்லவர்கள் யாரெல்லாம் நல்லவர்கள் ஐடென்டிஃபிகேஷனில் சட்டத்துக்கு உட்பட்டு இருப்பாங்க. இந்த கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இந்த மாதிரியான தப்புக்களை எல்லாம் செய்யாத ஆளாக இருப்பாங்க. இவங்களுடைய நட்பு உங்களுக்கு வந்து ஒரு கௌரவத்தை கொடுக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஒரு பெரிய ஆளுன்னு சொல்லி நீங்கள் அறிமுகப்படுத்திக்கும் போது இருக்கிற பெருமை எப்படி இருக்குது? இவன் வந்து பத்து கொலை செஞ்சுருக்கான், இப்போ பதினஞ்சு கொள்ளை அடிச்சிருக்கான்னு சொல்லி அவன் தான் என் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்கிறது எப்படி இருக்குது? அவனை நீங்கள் நல்ல ஒன்று எடுக்க முடியுமா? உதவிகரமாக இருப்பாங்க. தரம் தாழ்ந்த அருவருக்கத்தக்க பேச்சு செய்கை எதுவுமே இல்லாமல் உதவுற தூய மனசோட இருக்கிறதுனால உங்களுக்கு உதவி தேவைப்படுற நேரத்தில் தயக்கப்படாமல் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஓகே, என்னுடைய நண்பனாக இருக்க குறைந்தபட்சம் இந்த தகுதி இருந்தே ஆகணும். அப்படி இருந்தால் தான் அவங்கள என்னுடைய ஃப்ரெண்டாக என்னால் ஏற்றுக்க முடியும். அவங்கள என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு தேவைப்படுறது இந்த மாதிரியான கேரக்டர்ஸ் இருக்கிற ஆட்கள் தான் அப்படிங்கிறது உங்களுடைய தீர்மானமாக இருக்கணும். உங்களுடைய எல்லா நண்பர்களையும் இந்த கேள்வி சல்லடையை போட்டு நீங்கள் வடிகட்டுங்க. இந்த குவாலிஃபிகேஷன், இந்த ஆட்டிடியூட்ஸ், இந்த ஹேபிட்ஸ் அவங்களுக்கு இருக்கான்னு நீங்கள் சல்லடை போடும்போது நல்லவங்க மட்டும்தான் மேலே இருப்பாங்க. நல்லவங்க எப்பவுமே மேலே தான் இருப்பாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக அது வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்ச எண்ணிக்கையில் தான் இருக்கும். நீங்கள் அப்படி சல்லடை போடும்போது நிறைய பேருக்கு உங்களுக்கு மேபி அப்படி கிடைக்கிற ஆட்கள் ஜீரோவாக கூட இருக்கலாம். ஸோ நல்லவங்களை அறிஞ்சிக்கிறதுக்கு வடிகட்டிய நாடுற மாதிரியே உங்களை நல்லவனாக மாற்றிக்க ஒரு முகம் பார்க்குற கண்ணாடியை வந்து நீங்கள் நாடுங்க. ஸோ இந்த கண்ணாடிக்கு முன்னாடி நீங்கள் போய் நிற்கும்போது நீங்கள் நல்லவனா அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இப்போ மற்றவங்க நல்லவங்களா இருக்காங்களான்றது இப்போ இவ்வளோ நேரம் பார்த்த மாதிரியே நீங்கள் உங்களை நல்லவனா அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த கண்ணாடி முன்னாடி போய் நின்னீங்கன்னா கண்ணாடி வந்து உங்களுக்கு ஒரு மூணு பாடத்தை வந்து சொல்லுது. கண்ணாடிகிட்டேருந்து நீங்கள் கற்றுக்குங்க. கண்ணாடி என்ன சொல்லுது பாருங்கள். நம்மளுடைய முகத்தில் அழுக்கு கரை ஏதாவது பட்டுட்டா அது வந்து கண்ணாடியில் தெரியுது. ஸோ அந்த கண்ணாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரையை கூட்டுறதும் கிடையாது, குறைக்கிறதும் கிடையாது. கரெக்டாக? அது என்ன இருக்கோ உள்ளதை உள்ளபடி அப்படியே காட்டுதில்லை. அதே மாதிரி தான் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட, உங்களுடைய கூட பிறந்தவங்க கிட்ட, உங்களுடைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் ஆகட்டும், அவங்கக்கிட்ட எந்த அளவுக்கு குறை இருக்கோ அந்த அளவுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து அதை சுட்டி காட்டணும். நீங்கள் எதையுமே எக்ஸாஜரேட் பண்ணி ஜோடிச்செல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. ஒரு துரும்ப தூணாக்குற மாதிரியோ கடுகை மலையாக்குற மாதிரியோ நீங்கள் அப்படி பண்ணாதீங்க. கண்ணாடி என்ன இருக்கோ அதை அப்படியே காட்டுற மாதிரி தான் நீங்கள் இருக்கணும். ரெண்டாவது விஷயம், கண்ணாடி முன்னாடி நீங்கள் நிற்கும் போது தான் அது உங்களுடைய குறையை காட்டுது. கரெக்டாக? நீங்கள் அங்கேருந்து நகர்ந்துட்டீங்கன்னா கண்ணாடி சைலண்ட் ஆகிடுது இல்லை. அதே மாதிரி தான் மற்றவங்களுடைய குறையை வந்து நீங்கள் அவங்கக்கிட்டேயே நேரடியாக நீங்கள் சுட்டி காட்டணும். அவங்க இல்லாத டைமில் முதுகுக்கு பின்னாடி பேசுகிறது கூடாது. அது வந்து ரொம்ப தப்பான ஒரு ஆட்டிடியூட். மூணாவது விஷயம், ஒருவருடைய முகக்கரையை கண்ணாடி காட்டினதுனால அவர் அந்த கண்ணாடி மேலே எரிச்சலோ கோபமோ வருதா? நீங்கள் போய் நிற்கிறீங்க, உங்களுடைய குறையை காட்டுது, உங்களுக்கு என்ன கண்ணாடி மேலே கோபமாக வருது? இல்லை இல்லையா? அதே மாதிரி தான் உங்ககிட்ட இருக்கிற குறையை யாராவது சுட்டி காட்டினா அவங்க மேலே நீங்கள் கோபமோ எரிச்சலோ படாமல் தேங்க்ஸ்பா சொன்னதுக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். அந்த குறைகள் நிஜமாகவே உங்ககிட்ட இருக்கும்னா அதை ரெக்டிஃபை பண்ணணும் அப்படிங்கிற ஆட்டிடியூடுக்கு நீங்கள் வரணும். ஸோ உங்களுக்குள்ள இந்த தன்மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திக்கிங்க. இனிமேல் எப்பெல்லாம் நீங்கள் கண்ணாடி முன்னாடி நிற்கும் போதும் இந்த அறிவுரை உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரணும். ஸோ நல்லவங்களை அடையாளம் காண்றது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி அதே அளவு நாமளும் நல்லவங்களாக இருக்கிறது முக்கியம். உள்ளதை சொல்வேன், சொன்னதை செய்வேன், வேறொன்றும் தெரியாது, உள்ளத்தில் இருப்பதை வார்த்தையில் மறைக்கும் கபடம் தெரியாது அப்படின்னு இருக்கிறது சிறப்பு. அடிப்பது போல கோபம் வரும், அதில் ஆபத்து இருக்காது. நீ அழுதால் நானும் அழுவேன், அதற்கு காரணம் புரியாது அப்படிங்கிறது ஒரு தூய மனம். நன்றியை மறந்தால் மன்னிக்க மாட்டேன், பார்வையில் நெருப்பாவேன், நல்லவர் வீட்டில் நாய் போல் உழைப்பேன், காலுக்கு செருப்பாவேன் அப்படிங்கிறது தெய்வ குணம். இந்த தூய மனமும் தெய்வ குணமும் வச்சுட்டு நீங்கள் வாழ்க்கையை வாழுங்க, உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, வையகம் யாவும் உன் புகழ் பேசும் கைவசமாகும் எதிர்காலம். வாழ நினைத்தால் வாழலாம், வழியாய் இல்லை பூமியில். மீண்டும் வேறொரு தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன்.